Hello friends, welcome to my channel. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டைக்கோஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதை வந்து நம்ம சமைக்காமலே விட்டுட்டோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கூட 2 3 டைம் முட்டைக்கோஸ் வாங்கி சமைச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டைக்கோஸ்லேருந்து லைட்டாக வந்து செடி வர மாதிரி இருந்ததுன்னு சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் பிறகு எடுத்து பார்க்கும்போது ஒரு முட்டைக்கோஸ்லேருந்து எத்தனை செடி வந்திருக்கு பாருங்கள். ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம வந்து பயன்படுத்தாமல் விட்டதுனால இத்தனை செடி வந்திருக்கு. கிட்டத்தட்ட 6-7க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் செடியாக உருவாகி வந்திருக்கு. இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சு பார்க்கலாம். வந்து இதுலேருந்து கோஸ் வருதா என்னான்னு நம்ம இதை வந்து கட் பண்ணி க்ரோ பேக்லையாவது எதுலையாவது ஒன்று எடுத்து வச்சு பார்க்கணும். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எத்தனை செடி வந்திருக்கு பாருங்கள். முட்டைக்கோஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் விட்டுட்டோம்னா, வாங்கிட்டு வந்து சமைக்காமல் விட்டுட்டோம். ஆனால் இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செடி வந்திருக்கு. இது மாதிரி குட்டி குட்டியாக வந்தது. அதனால் பார்த்திங்கன்னா சரி அப்படியே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். ஆனால் உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து செடி வளர்த்துறதுக்காகவே வந்து நம்ம மார்க்கெட்டில் வாங்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வதங்கின மாதிரி இருந்த கிழங்கு வந்து தனியாக எடுத்துக்கிட்டு வந்திருந்தோம். அது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா வளர்ந்து வரும். பார்த்திங்களா, நல்லா வந்து முளைப்பு விட்டு நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இதுக்கு மேலே நம்ம இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வச்சோம்னா சூப்பராக வந்து செடி உருளைக்கிழங்கு செடி சூப்பராக வந்து வளர்ந்து வந்துருங்க. இது மாதிரி முளைக்கி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம இது மாதிரி உருளைக்கிழங்க முளைக்கி வச்சு நம்ம வந்து வளர்த்தும் போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து செடி சூப்பராக வளர்ந்து வருது. நாங்கள் லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி எடுத்து வச்சு கிழங்கு எடுத்தோம். அதுக்காக தான் இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வதவன மாதிரி இருந்ததை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு அதில் கொஞ்ச நாள் அது கூலிங்காகவே இருக்கும்போது பார்த்திங்கன்னா தானாக வளர்ந்து வருது.